தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களை கடந்த பதிவுகளாக பார்த்து வருகின்றோம். மார்கழி திங்கள் நான்காம் நாளான இன்று ஆண்டாள் பாடிய பாசுரங்களில் ஒவ்வொரு பாசுரமும் தனித்தனி சிறப்புமிக்கது. முதல் பாசுரம் வைகுந்தநாதனையும், இரண்டாவது பாசுரம் பாற்கடலில் பையத்துயின்ற பரமனையும், மூன்றாவது பாசுரத்தில் வாமன அவதாரத்தையும் போற்றி பாடிய ஆண்டாள் நான்காவது பாசுரமான இப்பாசுரத்தில் மழை கடவுளான வருண பகவானை குறித்து பாடுகிறாள். இப்பாசுரத்தில் ஆண்டாள், மழைக்கடவுளே, மழையை நீ நிறுத்தாதே, ஊழி முதல்வன் போல் மெய்கருத்து ஆழி போல் மின்னி வலம்புரி போல் அதிர்ந்து அவன் கையில் ஏவும் அம்புகளைப் போல மழையை நீ பொழிவிப்பாயாக, நாங்கள் மார்கழி மாதத்தில் நீராடி மகிழ்வோம் என்று குறிப்பிடுகிறாள்.
நான்காவது பாசுர பாடல். ஆழிமழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்துப் பாழியந் தோளுடைப் பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் பாடிய நான்காவது பாசுரத்தின் விளக்கம் இதோ. கண்ணனின் நிறத்தை ஒத்த கருமேகமே, உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட தேக்கி வைத்துக் கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் உறிஞ்சி மேலே எடுத்துக்கொண்டு பிரபஞ்சத்தின் மறைவுக்கு காரணமான பரமாத்மனின் வண்ணத்தைப் போல அடர்ந்த கருப்பு நிறத்தை எய்துவாயாக. பத்மநாபனின் வலிமையான தோள்களில் உள்ள ஒளி வீசும் சக்கரத்தைப் போல மின்னல் ஒளி வீசட்டும். அவன் கையில் உள்ள வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடி ஒலி எழுப்பட்டும். பகவானது சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து இடைவிடாமல் பொழியும் அம்பு மழையைப் போல நீ மழையை பொழிவிப்பாயாக. அந்த மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக என்று நான்காவது பாசுரம் வழியே பாடலை பாடுகிறாள் ஆண்டாள். நன்றி, வணக்கம்.